கர்த்தரும் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை இந்த காட்சியின் வாயிலாக சந்திப்பதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய அன்றாட தேவைகளை சம்பூர்ணமாக தேவைகளை கர்த்தர் சந்திப்பாராக. இன்று நம்முடைய தியானத்துக்காக தேவ தூதர்களை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஆதி காலத்தில் முதல் முதல் உலகம் உருவாவதற்கு முன்பாக அவருக்கு அநேக பிரதான தூதர்கள் வைத்திருந்தார். அந்த பிரதான தூதனுக்கு ஒரு பெரிய பிரதான தூதனாக ஒருத்தன் இருந்தான். அவரை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12லிருந்து 30 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அவனை பற்றி எல்லாம் பார்க்கிறோம். இந்த விழுந்து போன லூசிபருடைய ஆதிக்கத்தையும் அவன் என்னென்ன செய்தான் என்றே நாம் பார்க்க வேண்டும். எந்த விதமான அவனுடைய சிந்தனை மனோபாவங்கள் எப்படி இருந்தது என்று பார்க்க வேண்டும். கர்த்தர் அவனை உயர்ந்த இடத்துல வைத்தார், உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்தார், தனக்கு பெரிய நிலைமையில் அவனை வைத்தார். ஆனால் ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே. ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன். வடபுறங்களிலுள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். உன்னை காண்கிறவர்கள் உன்னை உற்று பார்த்து உன்னை குறித்துச் சிந்தித்து, இவன்தானா பூமியை தத்தளிக்கவும் ராஜ்யங்களை அதிரவும் செய்து உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்குப் போகவாமல் இருந்தவன் என்பார்கள்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அவன் எவ்விதமாக தன்னுடைய மனதில் அவருக்கு சமமாகுவேன், என்னுடைய இருக்கையை அவருக்கு மேலாக நான் ஸ்தாபிப்பேன், படைத்த கர்த்தருக்கு விரோதமாக அவன் இவ்விதமான ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறான். ஆனால் அந்த வசனத்தை நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அவன் தன்னுடைய தீய எண்ணத்தை செயல்களை யாருக்கும் அறிவிக்கவில்லை. அவன் மனசுல தான் நினைச்சான், மனசுல தான் நினைச்சான். கர்த்தரை உடனடியாக அவனை என்ன பண்ணார், நடவடிக்கை எடுத்துட்டார். அவனை அங்க இருந்து கீழே விழ தள்ளி விட்டார். அவன் இன்றைக்கு உலகம் முழுதும் அலைந்து கொண்டிருக்கிறான். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று. இவன் அந்த உலகத்தை இன்று கெட்டு சீரழித்து நாசப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனுக்கு பிசாசு என்ற பெயர் சூட்டப்பட்டு இன்னைக்கு எல்லாரையும் கெடுக்கிறான். பிசாசுக்கு முதல் எதிரி கர்த்தர் தான். அவனுடைய இது என்னன்னா, இந்த உலகத்துல எங்க ஆனாலும் சரி, யார் வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தாலே போதும், அந்த குழந்தைக்கு என்ன தீமையை வருவிக்கலாம், அந்த குழந்தைக்கு நான் என்னென்ன தீமை செய்யலாம், அவன் வளரும் பொழுது அவன் எவ்விதமாக கர்த்தரை விட்டு விலகி போகச் செய்வான், அவனுடைய நோக்கம் என்ன, இந்த உலகத்தில் பிறந்த ஒரு ஆத்துமா கூட பரலோகத்துக்கு போகவே கூடாது. எனவே அவனை எந்த விதத்திலேயாவது அங்க போகவிடாதபடி இது என்னென்ன காரியம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து ஆத்துமாக்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சு நாசப்படுத்துவான். இதுதான் அவனுடைய பிரதான வேலையாய் இருக்கிறது. முதல் தம்பதி ஆகிய ஆதாம் ஏவாள் அவர்களிடத்தில் வந்து ஏவாளை பிடிச்சு கவர்ந்தான். அதுக்கு பிறகு ஆதாம். முடிவென்ன? அந்த முதல் தம்பதிகளை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேறினார்கள். கர்த்தரோடு இருந்த நெருங்கிய உறவு துண்டிக்கப்பட்டது. இந்த உலகம் முழுவதும் எத்தனை பரிதாபமான வாழ்க்கையை பாருங்கள். மக்களிடத்துல மக்களை இன்னைக்கு கெடுக்கிறான், கெடுத்து சீரழிக்கிறான். 1 யோவான் 3:8 சொல்லுகிறது, பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு எல்லாரையும் கெடுத்து சீரழித்து மக்களுடைய வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டிருக்கிறான். யாராலையும் ஒரு நிம்மதியாய் வாழ முடியவில்லை, நிம்மதியாய் இருக்க முடியவில்லை. காரணம், அவனை பற்றி அருள்நாதர் இயேசு தெளிவாய் சொன்னார். அவனை குறித்து சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? திருடன் திருடவும் கொல்லவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான் என்று. இந்த பொல்லாத பிசாசாகிய திருடன் உன் ஆத்துமாவை திருடுகிறான், உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிக்கிறான், உன் குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்கிறான், உன் வாழ்க்கையில நீ நிம்மதி இல்லாதபடி அழிந்து போவதற்காக அவன் சகல விதமான திட்டங்களை வகுத்து கொடுத்தே கொண்டே இருக்கிறான். கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரனே சகோதரியே, நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நாம் மிக கவனமாய் இருக்க வேண்டும். நம்மை பாதுகாக்கிற கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறார். நமக்கு இந்த பொல்லாத பிசாசின் பிடியிலிருந்து நமக்கு கட்டாயமாக விடுதலை வேண்டும். நிச்சயமாக விடுதலை உண்டு. எத்தனை நாட்கள் நீ இந்த கஷ்டப்பட்டு அனுபவித்துக் கொண்டிருப்பாய், எவ்வளவு காலமா நீ இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய். மக்கள் இயங்குகிற ஒரு காரியம், யாரோ எனக்கு தீமை செய்திருக்கிறார்கள், எனக்கு செய்வனை செய்திருக்கிறார்கள், எனக்கு ஏதோ காரியங்கள் செய்திருக்கிறார்கள். எது பார்த்தாலே தெரியும். மருத்துவ ரீதியின்படி மருத்துவர் என்ன சொல்வார்கள்? எல்லா பரிசோதனையும் பண்ணிவிட்டாயிற்று, உங்களுக்கு எந்த விதமான நோய் கிடையாது, எந்த நோயும் கிடையாது. அப்போ என்ன அர்த்தம் என்பது புரிந்து கொள்ளலாம். அண்மையில் ஒருத்தர் எல்லா மருத்துவ பரிசோதனைக்கு போன பிறகு அந்த மருத்துவர் ஒரு எழுதுகிற இதை நான் வாசித்தேன்.
இது மெடிக்கலி அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மருத்துவ ரீதியின்படி எந்த வியாதியும் கிடையாது. It is purely evil spirit attack என்று மருத்துவரே எழுதியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்ததை பார்க்கும்போது. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம், கடைசி மணி நேரத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எத்தனை நாள் நீ கஷ்டப்பட வேண்டும் சகோதரனே சகோதரியே? இந்த யாராவது உன்னை காப்பாற்ற மாட்டார்களா? என் காரியத்துக்காக யாராவது ஆண்டவரிடத்துல பரிந்து பேச மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிறாயா? கவலைப்படாது. உனக்காக ஒருத்தர், நாங்கள் உனக்காக ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். உன்னுடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எவ்வளவு காலமா நீ கஷ்டப்பட போகிறாய்? உன் கண்ணீருக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. பொல்லாத பிசாசுக்கு ஒரு நாள் வரும். அவனுடைய நேரம் வந்து கொண்டிருக்கிறது. அவனை முற்றிலுமா அழித்து போட்டு விடுவார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. 2 தெசலோனிக்கேயரில் வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, அவர் தம்முடைய வருகையின் பிரசன்னத்திலே அவனை நாசம் பண்ண போகிறார், வாயின் சுவாசத்தில் அவனை அழிப்பார் என்பது ஆண்டவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். பயப்படாதே, உனக்கு நிச்சயமாக உனக்கு விடுதலை உண்டு. யோவான் 8:36, குமாரன் உன்னை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இயேசு கிறிஸ்து உனக்காக தான் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். உனக்காகத்தான் இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார். இந்த பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுற மக்களுக்காக அலைந்து தேடி சென்றார், விடுதலை வாங்கி கொடுத்தார். மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவான் 4 சுவிசேஷத்துல அவருடைய ஊழியத்தின் 2/3, 2/3 of the ministry was deliverance ministry. உனக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க இன்றைக்கே தயாராக இருக்கிறார். நீ அவரிடத்தில் வருவாயா? கவலைப்படாத. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உன்னை காக்கிறவர் ஆவலோடு உன்னை எதிர்பார்க்கிறார். நீ அவரிடத்திலே வருவாய் என்றால் நிச்சயமா உனக்கு விடுதலை உண்டு. உனக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் விரும்பி உன்னை அழைக்கிறார். என் மகனே மகளே, நீ என்னண்டை வா, நான் என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று. இன்றைக்கே அவரிடத்திலே வருவாயா? இன்றைக்கே அவரிடத்தில் உன்னை ஒப்பு கொடுப்பாயா? அப்பொழுது கர்த்தர் நிச்சயமா உன்னை காப்பார். பிசாசு பிடியிலிருந்து உன்னை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் தேவ தூதனாய் இருந்தவன் அன்று அவருக்கு விரோதமாய் எழும்பினதுனால தள்ளப்பட்டு உலகம் முழுவதும் அழிக்கிற கருவியாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். உனக்கு ஒரு விடுதலை வேண்டும். அன்பான சகோதரனே சகோதரியே, எந்த நேரமானாலும் உனக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். இப்பொழுதும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த வேளையில இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யார் எந்த வீட்டில் இருந்தாலும், அந்த வேதனையின் கண்ணீரின் பாதையில் இருந்தாலும், இயேசுவின் நாமத்தில் அந்தகாரத்தின் கிரியைகளை நிர்மூலமாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறோம். அந்தகாரத்தின் கிரியைகளை கடிந்து நிர்மூலமாக்குறேன். யார் எந்த தீமை காரியங்கள் வைத்திருந்தாலும் அதை அத்தனை உடைத்து போடுவீராக. இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.